श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्ध त्रय्यन्तसारमनवद्यगुणम्बुदाग्र्यम् नारायणाद्यदुर्यकृभाभिषिक्तं श्रीरङ्गनाथयतिशेखरमाश्रयामः. सन्तश्रीरङ्गपृथ्वीश चरणत्राणशेखराः जयन्ती भुवनत्राण பதபங்கஜரேணவஹ. நமஸ்சுபாயே. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில ஸ்லோக நம்பர் 214, 215 மற்றும் 216 இந்த மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நாம அனுபவிக்க இருக்கோம். இந்த ஸ்லோகங்களானது நிர்யாதனா பத்ததி சொல்லக்கூடிய பத்ததியில இருந்துருக்கு. இதற்கு முன்னாடி வகுப்புல நாம கடைசியா பார்த்து முடிச்சிருந்த அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா, பாதாவணி பிரத்யயிதோ அனுமான் சீதாமிவத்வாம் சிரவிப்ரயுக்தாம் பிரணம்ய பௌலஸ்திய ரிபோருதந்தம் விஜாபயாமாச வினீதவேஷா அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை நம்ம பார்த்து முடிச்சிருந்தோம். அதனுடைய அர்த்தமா என்ன இருந்தது அப்படின்னாக்கா, அதாவது இந்த ஸ்லோகத்தின் மூலமாக ராமாயணமானது சீதை இடத்துல மறுபடியும் சொல்லப்பட்டது, அதே மாதிரி பரதனிடத்திலையும் மறுபடியும் சொல்லப்பட்டது அப்படிங்கிறதாக வால்மீகி ராமாயணத்துல வரும். அதை மறுபடியும் இந்த இடத்துல நினைவு சொல்ற இல்லையா? ராமபிரான், அதாவது சக்கரவர்த்தி திருமகன் என்ன பண்றானாக்கா, ராவண கொன்று திரும்ப அயோத்தியாவுக்கு எழுந்தருள போது நான் திரும்ப வந்ததாக பரதனுடன் நீ போய் சொல் அப்படின்று ஆஞ்சநேயர் அனுப்பிச்சு வைக்கிறார். அதே மாதிரி சீதையின் இடத்துல என்ன பண்றார் அப்படின்னாக்கா, அந்த தன்னுடைய மோதிரம் சொல்லக்கூடிய அந்த கடையாழியை கொடுத்து விட்டு நான் வந்துட்டே இருக்கேன்ற விஷயத்த சீதாபிராட்டத்துல சொல்லுன்ற மாதிரி என்ன பண்றார், அந்த ஆஞ்சநேயரை அனுப்பிச்சு வச்சார். இப்படி ராமனுடைய அந்த விஷயங்களை ரெண்டு இடத்துலையும் ஆஞ்சநேயர் பேர் சொல்றார் இல்லையா? அதே மாதிரி இங்க ரொம்ப நாளா பிரிந்திருக்கக்கூடிய பாதுகை இடத்துல பாதுகையை பற்றி இப்போ பரதனிடத்துல சொல்லணும் அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்னாக்கா, பாதுகை இடத்துல சொல்லணும்னு அர்த்தம். அந்த மாதிரியான விஷயங்களை ராமனுடைய சங்கதிகளை விஜாபனம் பண்ணினார் அப்படிங்கிறதான தாத்பரியம் கொண்ட இந்த விஷயங்கள். இப்போ என்ன ஆகுதுன்னு பாருங்க, ராமாயணம் சீதையினிடத்துல சொன்ன மாதிரி பாதுகாதேவியினிடத்திலும் ராமனுடைய சங்கதிகளை விஞ்ஞாபனம் பண்ணினார். பரதனிடத்துல சொல்ற அந்த வியாஜமா பாதுகானிடத்திலும் அந்த விஷயமானது தெரிவிக்கப்பட்டது அப்படிங்கிறதான அந்த ஸ்லோகத்தை நாம என்ன பண்ணோம், பார்த்து முடிச்சிருந்தோம். அதை தொடர்ந்து இன்றைய தினம் ஸ்லோக நம்பர் 214, 215, 216 இந்த மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க இருக்கோம். என்ன ஸ்லோகம்? ஸ்லோக நம்பர் 214 பாருங்க. என்ன ஸ்லோகம் அது அப்படின்னாக்கா, தவாபிஷேகான் மணிபாதரக்ஷே மூலே நிஷேகாதிவ விருத்தியோக்யாத் ஜகுஸ்ததைவ திரிதசாங்கனானாம் பிரம்லானதாம் பத்ரலதாங்குராணி. தவாபிஷேகான் மணிபாதரக்ஷே மூலே நிஷேகாதிவ விருத்தியோக்யாத் ஜகுஸ்ததைவ திரிதசாங்கனானாம் பிரம்லானதாம் பத்ரலதாங்குராணி அப்படிங்கிறது 214வது ஸ்லோகம். இதனுடைய அர்த்தம் என்னவா இருக்கு அப்படின்னாக்கா பாருங்கோ, இப்போ பாதுகாதேவி ஆட்சி புரிஞ்சிருந்தா இல்லையா, அந்த அயோத்தியா பட்டணத்துல 14 வருட காலம் ஆட்சி புரிஞ்சா. அப்படி அவருடைய அந்த ஆட்சி சமயத்துல என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது அப்படிங்கிறத வர்ணிக்கிறார். அதாவது பாதுகாதேவி அந்த அயோத்தியாவில ஆட்சி புரிஞ்சது அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னாக்கா, ஆழ்வார் பூமியில அவதரித்தது முதல் சாதுக்களுக்கு எதுக்கு குறைவே கிடையாது அப்படின்னாக்கா, அதாவது எல்லை இல்லாமல் வளர்ந்தது. எது எது? தயை, க்ஷமை, சாந்தி, பக்தி, இது போன்ற விஷயங்கள்லாம் நன்ன துளிர்விட்டு வளர்ந்ததாம். எப்போ பாதுகாதேவி அந்த அயோத்தியா பட்டணத்தை அரசாட்சி பண்ண ஆரம்பிச்சாலும் அதன் பிறகு என்ன ஆச்சு அப்படின்னாக்கா, அது முதல் பாதுகாதேவி ஆட்சி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆழ்வார் பூமியில் அவதரித்தது முதல் அர்த்தம். ஏன்னா பாதுகாதேவி தான் சாட்சாத் ஆழ்வார், ஆழ்வார் தான் பாதுகாதேவி அப்படிங்கிறத நம்ம பல இடங்கள்ல சுவாமி தேசிக நமக்கு அழகாக காண்பிச்சுட்டே வர்றார். அந்த ரீதியில பாதுகாதேவி இங்க ஆட்சி பண்றான்னு என்ன அர்த்தம்? ஆழ்வார்கள் பூமியில அவதரித்தது முதல் சாதுக்களுக்கு இந்த தயை, க்ஷமா, சாந்தி, பக்தி அப்படிங்கிற முதலிய குணங்கள் எல்லையில்லாமல் வளர்ந்தன அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய உட்கருத்தா இருக்க போறது. என்ன அப்படின்னாக்கா, ராவணன் அப்படிங்கிற ஒருத்தனுடைய விஷயமானது அவன் தலைப்பட்டது முதல் அவனுடைய தொந்தரவு அப்படிங்கிறது தேவதைகளுக்கு என்ன இருந்தது அப்படின்னாக்கா, தேவதைகளுக்கு ராவணன் அவனுடைய அந்த தலைப்பட்ட முதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? ராவணன் வந்தது முதல் என்ன ஆயிடுச்சுனாக்கா அவளுடைய காரியங்களை சுதந்திரமா பண்ணவே முடியாம இருந்தது. அது எப்படின்னாக்கா, அதாவது பாதுகாரத்துல சுவாமி சொல்றார், ஏ பாதுகையே, இந்த ஒரு கவலையும் இல்லாத புருஷர்கள் என்ன பண்றா அப்படின்னாக்கா, தனது நாயகி இருக்கா இல்லையா, அவருடைய உடம்புல சித்திரம் எழுதுறது அப்படிங்கறத ஒரு பொழுதுபோக்கா வச்சுட்டு இருந்தா, ஒரு வழக்கமா வச்சுட்டு இருந்தாலும் அப்பெல்லாம் முன்பெல்லாம் அந்த விஷயமானது ராவணன் எப்போ தலைப்பட்டது முதல் அவனுடைய தொந்தரவால என்ன பண்றா, தேவதைகளுக்கு அந்த காரியம் செய்ய முடியாமலே போயிடுச்சு. அதாவது வேர்ல ஜலம் கொட்டினால்தான் மரம் என்ன ஆகும், துளிர்க்கும் இல்லையா? அது இயல்பு. ஒரு மரம் துளிர்க்கணும் அப்படின்னாக்கா அதனுடைய வேர்ல ஜலத்தை நம்ம என்ன பண்ணோம், சேர்க்கணும். அப்படி வேர்ல ஜலம் கொட்டினால்தான் மரமானது துளுக்கிறது போல உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணியது அந்த நாள் முதல் என்ன ஆகுது அப்படின்னாக்கா அந்த சித்திரங்களாகிற தளிர்கள் வாடாமல் நிறைய வளர்ந்தது அப்படிங்கிற. இதனுடைய உட்கருத்து என்ன, சூக்ஷ்மமான கருத்துனாக்கா, ஆழ்வார் பூமியில அவதரித்தது முதல் சாதுக்களுக்கு இந்த தயை, க்ஷமை, சாந்தி, பக்தி அப்படிங்கிற இந்த விஷயங்களானது, குணங்களானது எல்லையில்லாமல் துளிர்விட்டு வளர்ந்தன அப்படிங்கிறத இங்க அழகா காண்பிச்சு கொடுக்கிற சுவாமி தேசிகன். என்ன சொல்றா அப்படின்னாக்கா பாருங்க, ஹே மணிபாத ரக்ஷே, உயர்ந்த கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே, திரிதசாங்கனானாம், இந்த தேவஸ்திரீகளுடைய பத்ரலதாங்குராணி, நம்ம முளைகள் போன்ற ஒரு பத்திர கொடி இல்லையா, அது விருத்தி, அது வளர்றதுக்கு யோக்யாத் தகுந்ததா இருக்கக்கூடிய மூலே, மூலனா ரூட், அந்த வேரிலே நிஷேகாதிவ, நிஷேகாதிவனா தண்ணீரை கொட்டுவது போல் இருக்கிற தவ உன்னுடைய அபிஷேகாத் அந்த பட்டாபிஷேகத்தினாலே ததைவ அப்பொழுதே உடனடியாகவே என்ன ஆயிடுத்து அப்படின்னாக்கா பிரம்லானதாம் அந்த வாட்டத்தை ஜகுஹு, வாட்டம்னா வாடி போறது. எப்போ உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணி அந்த ஜலமானது உன் மீது அந்த பட்டாபிஷேகம் பண்ணப்பட்டதோ அப்பொழுதே ததைவ என்ன ஆச்சு அப்படின்னாக்கா பிரம்லானதாம் அந்த வாட்டத்தை, வாட்டம்னா வாடி இருக்கக்கூடிய தன்மையை ஜகுஹு, ஜகுஹுனா விட்டன இல்லையா அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். தவாபிஷேகான் மணிபாதரக்ஷே மூலே நிஷேகாதிவ விருத்தி யோக்யாத் ஜகுஸ்ததைவ திருதசாங்கனானாம் பிரம்லானதாம் பத்ரலதாங்குராணி அப்படிங்கிறது 214வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துல உட்கருத்து என்ன? ஆழ்வார்கள் பூமியில அவதரித்தது முதல் சாதுக்களுக்கு என்ன ஆயிடுத்து அப்படின்னாக்கா தயை, க்ஷமை, சாந்தி, பக்தி அப்படிங்கிற முதலிய உசத்தியான குணங்கள் எல்லையில்லாமல் வளர்ந்தன. அப்பேற்பட்ட விஷயத்தை செய்தவள் நீ அப்படிங்கிற மாதிரி இப்போ பாதுகாதேவியினுடைய பிரபாவங்கள், அந்த பாதுகாதேவியால என்னென்ன விஷயங்கள் நடந்தன அப்படிங்கிற விஷயத்தை பாதுகாதேவியிடத்திலே சொல்ற மாதிரி அமைஞ்சிருக்கு இந்த 214வது ஸ்லோகம். அதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோக நம்பர் 215. அது என்ன ஸ்லோகம், அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க. சர்வஸ்தத சர்வதா துதபிஷேக வாசரே சம்யக் உத்ருத சமஸ்த கண்டகே ராகவஸ்ய விபினேஷு பாதுகே யத்ர காமகமதா விவஸ்திதா. சர்வதா துவதபிஷேக வாசரே சம்யக் உத்ருத சமஸ்த கண்டகே ராகவஸ்ய விபினேஷு பாதுகே யத்ர காமகமதா விவஸ்திதா அப்படிங்கிறது 215வது ஸ்லோகம். ஏ பாதுகே, நம ஏ பாதுகையே என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, தொதபிஷேக வாசரே, இப்போ உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணின நாளானது, அந்த நாள் இருக்கு இல்லையா, அது சர்வதா எல்லா இடங்கள்லயும் என்ன பண்ணுது, சம்யக்கு நன்றாக, உத்ருத நாம போக்கடிக்கப்பட்டிருக்கக்கூடிய, சமஸ்த கண்டகே எதை போக்கடித்திருக்கு அப்படின்னாக்கா, அதாவது எல்லா சத்துருக்களையும் எல்லா முள்ளையும் உடையதாக இருக்கும் பொழுது, அந்த விபினம், விபின்னா காடு, அந்த காடுகள்ல ராகவசிய நம்ம ஸ்ரீராமனுக்கு எத்திர காமகமதா எந்த இடத்துல போனோம்னு நினைக்கிறானோ சஞ்சாரமானது விவஸ்திதா இருந்தது. என்ன அர்த்தம்னாக்கா, ஏ பாதுகையே, நீ பட்டாபிஷேகம் பண்ணி கொண்ட அந்த லோகத்துல ஓரிடத்துல என்ன இல்லைனாக்கா சத்ருக்களும் இல்லை, முள்ளும் இல்லாம பண்ணிட்டேன். முள்ளுன்னா கால்ல குத்தும் இல்லையா, அந்த முள்ளும் இல்லாம பண்ணிட்டேன். ஏன் அப்படின்னாக்கா, இப்போ பரதாழ்வான் ராமனிடத்துல இருந்து உன்னை வாங்கிட்டு வந்துட்டான், பாதுகைகளை வாங்கிட்டு வந்தாச்சு. அப்போ 14 காலங்கள் உன்னை பிரிந்திருக்கக்கூடிய அந்த சமயத்தில் ராமனுடைய அந்த பாதம் இருக்கு இல்லையா, தாமரை போன்ற அந்த பொற்பாதமானது சஞ்சாரம் பண்ணணும் நீ இல்லாம. அந்த சமயத்துல ராமனுக்கு எந்த கஷ்டமும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறத அந்த அந்த விஷயத்தை மனசுல கொண்டு நீ என்ன பண்ற அப்படின்னாக்கா, இந்த லோகத்துல சமஸ்த கண்டகே எல்லா சத்துருக்களையும் எல்லா முள்ளையும் உடையதா இருக்கும் பொழுது விபினேஷு காடுகள்ல ராகவசிய ராமனுக்கு நினைத்த இடத்துல எத்திர காம கமதா, எத்திர காம கமதானா நினைத்த இடத்துல சஞ்சாரம் பண்ணணும் அப்படின்னு போயிட்டே இருக்கா இல்லையா காட்டுல, அந்த விவஸ்தையானது இருந்தது. ஏ பாதுகையை பட்டாபிஷேகம் பண்ணி கொண்டு லோகத்துல ஒரு இடத்துல என்ன பண்ற, சத்துருக்கள் இல்லாமலும் முள் இல்லாமலும் பண்ணினார். அதனால ஸ்ரீராமன் காடுகளிலே நினைத்த இடத்துல எழுந்தருளினார் அப்படிங்கிறத சொல்ற. உட்கருத்து என்ன தாத்பரியம் பாருங்க. ஆழ்வார் அவதரித்தது முதல் தடங்களே இல்லையா இல்லையா? அப்படி அவர் அவதார பிரபாவத்துல என்ன ஆகுது? அவதார பிரபாவத்தாலும் உபதேசத்தின் சக்தியினாலும் சகல ஜனங்களுக்கும் இந்த காம குரோத மத மாத்சரிய லோபம்னு சொல்லக்கூடிய அந்த காம குரோதாதிகள் போயிடுறது. போயிட்டு எல்லாரும் என்ன பண்றா? பெருமாளை நினைத்தார்கள். சதா சர்வகாலம் எல்லாரும் பெருமாளையே நினைச்சிட்டு இருக்காருன்னா அதற்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, நீ வந்து இந்த அயோத்தியா பட்டணத்துக்கு எழுந்தருளினது தான் காரணம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பூலோகத்துல ஆழ்வார் அவதரித்தார். சரி, அதனுடைய பயன் என்ன அப்படின்னாக்கா, ஆழ்வார் அவதரித்தது முதல் தடங்களே இல்லை இல்லையா? ஏன்னா அவதார பிரபாவம், உபதேசம், அவளால் வழங்கக்கூடிய உபதேசத்துடைய சக்தி, இதனால எல்லா ஜனங்களுக்கும் இந்த காம குரோத மத மாத்சரிய லோபம் சொல்லக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களும் போய் எல்லாரும் பெருமாளையே நினைச்சிட்டு இருக்கா. அப்படி ஒரு உசத்தியான ஒரு நிலையை நீ தந்தாய் அப்படிங்கிறதாக இங்க அழகா சுவாமி வர்ணிக்கிறார். சர்வதஸ்துதபிஷேகவாசரே சம்யக் உத்ருத சமஸ்த கண்டகே ராகவஸ்ய விபினேஷு பாதுகே யத்ர காம கமதா வியவஸ்திதா அப்படிங்கிறது 215வது ஸ்லோகம். என்ன பிரதிபதார்த்தம்? ஏ பாதுகே, உயர்ந்த பாதுகையே, துவதபிஷேக வாசரே, உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணின நாளானது, சர்வதா இல்லையா, எல்லா இடங்களிலேயும், சம்யக்கு நன்றாக, உத்ருத போக்கடிக்கப்பட்டிருக்கக்கூடிய, சமஸ்த கண்டகே நாம எல்லா சத்துருக்களையும் எல்லா முள்ளையும் உடையதாக இருக்கும் பொழுது, விபினேஷு இந்த காடுகள்ல, ராகவஸ்ய ஸ்ரீராமனுக்கு, எத்திர காமகமதா நாம நினைத்த விடத்திலெல்லாம் சஞ்சாரமானது வியவஸ்திதா இருந்தது அப்படிங்கறத. அவனால எல்லா இடத்தையும் போக முடிஞ்சது. அதற்கு காரணம் நீதான். ஏன்னா எங்கேயுமே சத்துருக்களும் கிடையாது, முள்ளும் கிடையாது. அதனால அவன் நினைச்ச இடத்துக்கு என்ன பண்ண முடியும்? சஞ்சாரமானது பண்ண முடியும். சர்வதஸ்துதபிஷேகவாசரே சம்யக் உத்ருத சமஸ்த கண்டகே ராகவஸ்ய விபினேஷு பாதுகே யத்ர காமகமதா விவஸ்திதா. உட்கருத்து என்ன? ஆழ்வார் அவதரிச்சதுல இருந்து இல்லையா, அவர் அவதார பிரபாவத்தினால உபதேசத்தின் சக்தியினாலும் எல்லா ஜனங்களும் என்ன பண்றா? பெருமாளை நினைத்தார்கள். ஏ உன்னாலதான் எல்லா விதமான கெட்டதையும் போக்கடிக்கப்பட்டிருக்கு இல்லையா? காமக்ரோதாதிகள் போக்கடிக்கப்பட்டிருக்கு. அதனால சதா சர்வகாலம் எல்லாரும் பெருமாளையே நினைத்தார்கள் அப்படிங்கிறதா 215வது ஸ்லோகத்தினுடைய உட்கருத்தா இருந்துட்டு இருக்கு. அடுத்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் 216வது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம் பாருங்க. கிம் சதுர்தசபிரேவ வத்சரைஹி நித்யமேவ மணிபாதுகே யுவாம் பாதயோஹ திரிபுவனராதிராஜயோஹ யவ்வராஜ்யம் அதிகச்சதம் ஸ்வயம். கிம் சதுர்தசபிரேவ வத்சரைஹ நித்யமேவ மணிபாதுகே யுவாம் பாதயோ திரிபுவன ஆதிராஜயோஹ யவ்வராஜ்யம் அதிகச்சதம் ஸ்வயம் அப்படிங்கிறது 216வது ஸ்லோகம். பாதுகாதேவி, நீ என்ன பண்ண, 14 வருஷம் மாத்திரம் அந்த ராஜ்யத்தை ஆளல. எல்லாரும் சொல்லிட்டு இருக்கா, ராமபிரான் 14 வருடங்கள் காட்டுக்கு போனார், அந்த சமயத்துலதான் உன்னுடைய ஆட்சியானது நடந்தது இல்லையா, அந்த சமயத்துல மாத்திரம் தான் நீ ராஜாவா இருந்த அப்படின்னு சொல்றா. அது இல்ல, 14 வருஷம் மாத்திரம் நீ ராஜாவா இல்ல, அதாவது ராமன் இல்லாமல் இருக்கும் பொழுது மாத்திரம் ராஜாவா இல்ல. சக்கரவர்த்தி திருமகனாக இருக்கக்கூடிய ராமபிரான் அயோத்தியாவுக்கு எழுந்தருளிய பிறகும் நீங்கள் எப்படி இருந்தீங்க தெரியுமா, யுவராஜாக இருக்க போகிறீர்கள் சொல்ற. ராமபிரான் எல்லாம் நினைச்சிட்டு இருந்தா, இதோ பரதன் மாத்திரம்தான் அந்த பாதுகையை ரொம்ப வசத்தியா கொண்டாடின்னு இருக்கான், ராமபிரான் வந்த உடனே தன்னுடைய பாதங்கள் எடுத்து போட்டுருவான் இல்லையா, மறுபடியும் பாதுகையாவே பயன்படுத்துவான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைச்சிட்டு இருந்தா இல்லையா. இல்ல, அங்கதான் ராமன் வசத்தியான ஒரு காரியம் பண்ணான். பரதா, உனக்கு எது தெய்வமாக பார்க்கப்பட்டதோ அது எனக்கும் தெய்வமாக பார்க்கின்ற மாதிரி என்ன பண்ணா, அந்த பாதுகை அவனும் பூஜிக்க ஆரம்பிச்சிட்டான். அதனால நீ என்னவாக ஆனாய் அப்படின்னாக்கா யுவராஜாவாய் இருக்க போகிறீர்கள். அதனால என்ன ஒரு இதனுடைய உட்கருத்து என்ன பாருங்க, ஒரு ஜீவன் பெருமாளை என்ன ஆச்சாரியர்களே தான் அடைய வேண்டும். பெருமாளை அடைந்தாலும் ஆச்சாரியர் என்ன பண்ணுவா, அதிகாரத்திற்கு அவளுடைய அதிகாரத்திற்கு குறை கிடையாதுன்னு அர்த்தம். ராமபிரான் வந்ததுக்கு அப்புறம் பாதுகாதேவனுடைய இது குறைஞ்சிருமானா கிடையாது, அந்த அதிகாரத்திற்கு குறைவே கிடையாது இல்லையா. ஆழ்வார்கள் லோகத்துல அவதாரம் பண்ணா அவளுடைய இதுவானது குறையுமானாக்கா குறையவே போறது கிடையாது. இப்போ வசத்தியாதான் இருக்கும், மேன்மையாதான் இருக்கும் இல்லையா. அதனால ஒரு ஜீவன் பெருமாளை ஆச்சாரியர்களாகத்தான் அடைய வேண்டும். பெருமாளை அடைந்தாலும் ஆச்சாரியர்கள் அதிகாரத்திற்கு குறைவில்லை. நம்ம ஆச்சாரியன் மூலமா பெருமாளை அடையிறோமே, பெருமாளை அடைஞ்சிட்டு ஆச்சாரியனுடைய மேன்மை குறைஞ்சிருமானா கிடையவே கிடையாது. அவளுடைய அதிகாரத்திற்கு குறைவே இல்லை, எப்பவும் குறையவே போறது இல்லை அப்படிங்கிறத நமக்கு உறுதியா சொல்றார் இந்த ஸ்லோகம் மூலமா. கிம் சதுர்தசபிரேவ வத்சரைஹி நித்யமேவ மணிபாதுகே யுவாம் பாதயோஹோ திரிபுவனாதிராஜயோஹோ எவ்வராஜ்யம் அதிகச்சதம் ஸ்வயம். என்ன அதனுடைய பிரதிபதார்த்தம் பாருங்கோ. ஏ மணிபாதுகே, உயர்ந்த கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகைகளே, சதுர்தசபிகி வத்சரைரேவ கிம், என்ன 14 வருஷம் மாத்திரமேயோ ஆட்சி பண்ணாயா என்ன? இல்ல, பாதையோஹோ ஸ்ரீராமனுடைய திருவடிகள் திரிபுவன மூன்று லோகத்திற்கும் அதிராஜயோஹோ இல்லையா ராஜாக்களா இருக்கும் பொழுது யுவாம் நீங்கள் என்னவா இருந்த நித்தியமேவ நம சதா சர்வதா எப்பொழுதுமே எவ்வராஜ்யம் இளவரசியா இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை ஸ்வயம் ஸ்வயமாகவே அடைவீர்கள். அதிகச்சதம், ஸ்வயம்னா ஸ்வயமா தானாகவே அதிகச்சதம். அதனால 14 வருஷங்கள் மாத்திரம்தான் நீங்க ராஜாவா இருந்தீர்கள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது இல்லையா? சக்கரவர்த்தி திருமணம் இருந்த பிறகும் நீங்கள் யுவராஜாவாய் இருக்க போகிறீர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த என்ன அர்த்தம்? ஆழ்வார்கள் மூலமா நம்ம பெருமாளை அடைந்தாலும் இல்லையா, ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களுடைய அதிகாரத்திற்கு குறைவில்லை அப்படிங்கிறத நமக்கு இங்க காண்பிச்சு கொடுக்கிறார். கிம் சதுர்தசாபிரேவ வத்சரைஹி நித்யமேவ மணிபாதுகே யுவாம் பாதயோஹோ திரிபுவனாதிராஜயோஹோ யவ்வராஜ்யம் அதிகச்சதம் ஸ்வயம். இப்படியாக இன்றைய தினம் நம்ம இந்த பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசை அப்படின்னாக்கா மெல்ல மெல்ல நம்ம கச்சன் பிபீலிகோ யாதி யோஜனானாம் சதான்யபி நகச்சன் வைனதேயோபி பதமேகம் நகச்சதி அப்படிங்கிற ஒரு விஷய ரீதியா மெல்ல நகர்ந்துட்டே நம்ம என்ன பண்ணோம், முதல் ஸ்லோகத்திலிருந்து அப்படியே ஊர்ந்து வந்து இன்னைக்கு 216வது ஸ்லோகம் வரைக்கும் வந்திருக்கும். அப்படியே மெல்ல இன்னும் நகர்ந்து போகணும் இல்லையா? அதிலே பாருங்க, நிறைய பேர் வருவா வரமாட்டா. ஆனா அப்படி இல்லாம ஒரு சில பேர் நியமமா இத நம்ம வாசிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது பெரிய விஷயம். அது பகவத் சங்கல்பம் தான். இப்படியாக இன்னைக்கு தினம் நம்ம 3 ஸ்லோகங்களை நம்ம பூர்த்தி பண்ணியிருக்கோம். என்னென்ன? தவாபிஷேகான் மணிபாத ரக்ஷே மூலே நிஷேகாதிவ விருத்தி யோக்யாது ஜகுஸ்ததைவ திரிதசாங்கனானாம் பிரம்லானதாம் பத்ரலதாங்குராணி சர்வதா த்வதபிஷேகவாத்சரே சம்யக் உத்ருத சமஸ்த கண்டகே ராகவஸ்ய விபினேஷு பாதுகே யத்ர காமகமதா விவஸ்திதா. அதே மாதிரி 216வது ஸ்லோகம். கிம் சதுர்தசபிரேவ வத்சரைஹி நித்யமேவ மணிபாதுகே யுவாம் பாதயோஹோ திரிபுவனாதிராஜயோஹோ எவ்வராஜ்யம் அதிகச்சதம் ஸ்வயம். இப்படியாக இன்றைய தினம் 3 ஸ்லோகங்களை எடுத்துட்டு அந்த 3 ஸ்லோகங்களுடைய அர்த்தம் என்ன, தாத்பரியம் என்ன, அதே மாதிரி அதனுடைய உட்கருத்து பாவார்த்தம் என்ன அப்படிங்கிற விஷயத்த நாம தெரிஞ்சுட்டோம். அடுத்த வகுப்புல இதற்கு அடுத்து இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் என்னென்ன அப்படிங்கிற விஷயங்களை நாம பார்க்கலாம். தாசன் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதாக.
धन्यवादः स्वामी.
धन्यवादाः स्वामिन्, धन्यवादः.
धन्यास्मि स्वामी.
धन्योस्मि अडियन्.
धन्योस्मि अडियन्.